அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை சகோதரிகளும் ஊடக நண்பர்களுக்கும் இந்த மேனில் அமர்ந்திருக்கும் இளைஞர்களுக்கும் எல்லாரும் பெரியவங்க பெரியவங்கன்னு சொல்கிறாங்க எல்லாமே இளைஞர்கள் தான் மனதால் இளைஞராக என்று கொண்டு கலைகுளத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிற ஜாம்பவர்களுக்கும் புகைப்பட நிபுணர்களுக்கும் என பத்திரிகை சகோதரி முன்னணியில் இருக்கின்ற பத்திரிகை சகோதரர்களுக்கும் பிரகாஷ் பேசும்போது செல்போன் பெரியவர்களுக்கும் விஜய் கணேசியாவின் ரசிக பெருமக்களுக்கும் காலை வணக்கத்தில் இது ஒரு நாஸ்டாலஜிக் மூமெண்ட் சொல்லணும் இந்த இடத்துல வந்து முன்னாலே நூற்றி எழுபத்தி ஐந்தாவது நாள் விழா கமலா தியேட்டரில் மறைந்த கலைஞர் அவர்கள் இந்த விழாவில் வந்து வருகிறார்கள் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஃபிஃப்த்து டே நாங்கள் இங்கே செலிப்ரேட் பண்ணோம் ஸோ அதுதான் நீங்கள் ஒரு கமலா தியேட்டருக்கு வந்தாலே ஒரு சென்டிமெண்டலி குட் பிளேஸ் நான் சொல்லுவேன் அதில் கணேஷ்கா இம் டுஸ்லி ஒன் இஸ் ஆல் த பெஸ்ட் இதில் நான் சொல்லணுன்னு அதிக நேரம் எடுத்துக்கணும்னு விரும்பல ரெண்டு மணி நேரம் தான் எடுத்துக்குவேன் சாரி ரெண்டு ரெண்டு நிமிஷம் தான் எடுத்துக்குவேன் எனக்கு வந்து இங்கே வந்தாலே நான் இமோஷனல் ஆகிடும் அதனால தான் என்ன கூப்பிடாமல் இருக்கிறது பிகாஸ் ஐ காட்டேன் லவ் என் அஃபெக்ஷன் டு போட்டு விக்ரமன் அண்ட் ரவிக்குமார் ரவிக்குமார் வந்து என் வாழ்க்கையின் ஒரு தருணத்தில் என்னை வந்து அவர் வந்து அதாவது அவர் முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரியாத பயிரர் வந்து அவர் ஏற்கிறார் அதுதான் ரவிக்குமாரோட முதல் படம் அந்த படத்தில் வந்து என்னை வந்து புக் பண்ணிட்டார் நான் வில்லனாக இருந்தேன் என்னை வந்து ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் பண்ணுறீங்க சரத் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னார் சரின்னு சொல்லிட்டேன் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து ஒரு அறுபது அடியில் இந்த கீழே வந்து ஹைதராபாத்தில் அடிபட்டு சிக்ஸ் மந்த்ஸ் ஹாஸன் போய்ட்டு கழுத்தை வெட்டி கழுத்தை வெட்டி நான் கழுத்தை வெட்டியில் ஏறும் சர்ச்சர் வந்து கழுத்தை ஓப்பன் பண்ணி சி ஃபோர் சி ஃபைவ் டாக்டர்ஸ் இருந்தால் தெரியும் சி ஃபோர் சி ஃபைவ் வந்து ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி அந்த இடுப்புலேருந்து ஒரு எலும்பு எடுத்து அங்கே வச்சு ரெண்டு ராடை வச்சு நாலு ஸ்கூரு வச்சு டைட் பண்ணி அங்க வச்சாங்க அப்படி பார்த்தா நான் தான் அயன்மேன் அதுக்கு ஆறு மாதம் வந்து இருந்த பெட்டில் தான் இருந்தேன் அதுக்கப்புறம் வந்தேன் வீட்டுக்கு வந்தவொடனே அது வந்து சொல்ல வேண்டியது ஒன்று ஏன்னா எதுவுமே நிலையானது அல்ல என்பதை புரிந்து கொள்வதற்கு அந்த கலைகளும் மட்டுமல்ல வாழ்க்கை அப்படித்தான் நான் விவ்ட்டு எக்ஸெப்ட் த சேலஞ்சஸ் அண்ட் கோ ஃபார்வர்டுன்னு சொல்லுவோம் என்னால் பேச முடியாது இப்போ ஐ லாஸ் மை வாய்ஸ் ஐ ரைட் ஓக்கல் கார்ட் வாஸ் பேரலைஸ் ஆஃப்டர் த சர்ஜரி அப்போ எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட பதினோரு பேனால் ஒரு பிஸியான ஒரு வில்லன் இங்கே வந்து காலையில் ஒர்க் போனோம் ஈவினிங் போயிட்டு ஹைட்ராபாடில் இருப்பேன் திரும்பி காலையில் இங்கே வருவேன் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன் அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேருடைய அட்வான்ஸ் முன்பணம் என்னோட இருந்தது அதில் ரவிக்குமார் வந்து அந்த வந்தார் என்னை பார்க்க அப்போ வந்து பேச முடியாதெல்லாம் எழுதி தங்களுடைய முன்பணத்தை திரும்ப பெற வந்திருக்கிறீர்கள் கேட்குறேன் இல்லை நீங்கள் நடிக்கிறீங்கன்னு நான் அப்போ வந்து ரொம்ப வெயிட்லாம் ரொம்ப இருபது கிலோ குறைஞ்சி அவர் எதிர்பார்த்த சரத்துமா அந்த படத்து கிடைக்க மாட்டான்றது அவருக்கு தெரியும் சௌதரிசாரே சொல்லியிருப்பார் ஏன் என் படம் எடுக்கிற அவர் அவரை வச்சு ஏன் எடுக்கிறேன்னு சொல்லியிருப்பார் அதனால் என் துர்நாதர் தான் வரும் ஆனால் அவர் சொல்லியிருப்பார் ஏன்னா வெயிட் பண்ண வேண்டாமல் ஒரு நடிக்கனுக்காக எதுக்காக காத்துட்ருக்கீங்க அது ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் தானே அப்படின்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் அன்று அந்த ரவிக்குமார் அவர்கள் இன்றும் சொல்றேன் இட்ஸ் வெரி நாஸ்டிகல் இமோஷனல் மீ நீங்க தான் நடிக்கிறீங்க ஆறு மாசம் ஆகட்டும் ஒரு ஆகட்டும் என்னுடைய முதல் படத்தில் உங்களை புக் பண்ணிட்டேன் நீங்க தான் நடிக்கிறீங்கன்னு சொன்னதுக்கு என்னுடைய அந்த படத்தை நடிக்கும் போது ரெண்டு பேரும் பெரிய தகராறு அந்த மாதிரி தகராலகம் பார்த்துக்க முடியாது அதான் சண்டை போட்டுவோம் இருக்கும் வரும் வராதுன்றதுதான் நான் வந்து இதை சொல்லணும் ஏன்னா இதெல்லாம் சில விஷயங்கள் வந்து எப்படி வந்து இருவர்கள் உறவாக உறவோடு இன்றும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் சொன்னா இந்த கொடுக்கல் வாங்கல் காம்ப்ரமைசிங் டீச்சர் கிவென்ட் டேக் பாலிசிஸ் ஏன்னா ஆயிரம் பிரச்சனைகள் வரும் பாரு பிரச்சனை வராமல் இருக்க முடியாது சில கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐம்பது வருஷமாக எந்த ஒரு பிரச்சனை நிம்மதியாக வாழ்ந்துட்டுருங்க சொல்லுவாங்க அதில் யாரும் ஒருத்தர் போய் சொல்கிறாங்க அர்த்தம் சண்டே போட்டதுலேன்னு சொல்லுவாங்க அது எப்படி சண்டை போட முடியும் முடியும் சண்டை போட்டுட்டு தான் வர முடியும் நான் பதினோரு மணிக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்தால் நீங்கள் போக முடியாது அது ஒரு பிரச்சனை நடக்கும் பஞ்சாயத்து நடக்க ஒருத்தர் வரான்னு சொன்னீங்க வர மாட்டீங்களா நீங்கள்னு கேட்பாங்க அதுக்கு நீங்கள் பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாட்டாமல் என்னுடைய ரவிக்குமார் தான் ஸோ எனக்கு வந்து இப்படியே வந்து அந்த நான் பிரியோதே வந்து வந்தேன் வந்து ஆறு மணி கால் ஷீட் போட்டிருந்தார் ஆறு சிக்ஸ் டு டூ நைட்டில் நான் வரும்போது இன்னும் கால தாமதமாக வரல காலையில் ஒரு மணிக்கு வந்தேன் அவர் போச்சோ இல்லையா அவன்டா அதுதான் அவரை போச்சோ இல்லையா அப்படின்னு நான் சொல்லிட்டேன் ரெண்டு பேருக்கும் பெரிய மோதல் அப்போ தான் பார்த்தா கனல் இருந்து சார் சார் படத்தை முடிச்சிடலாம் சார் நீங்கள் இப்படி போங்க நீங்கள் அப்படி போங்க முடிச்சுட்டு முடிஞ்ச பிறகு நடந்தது தான் சுவாரஸ்யம் அதுதான் அன்பு பாசம் வாங்க வண்டியில் இருந்து பேசிட்டு போகல தட் இஸ் ரவிக்குமார் மேன் வித் கோல்டன் ஹார்ட் அப்படின்னு சொன்னால் இந்த கலை நான் சந்தித்த பல மனிதர்களின் உண்மையான தங்கமான ஒரு மனது என்று சொன்னால் ரவிக்குமார் தான் அதே மாதிரி விக்ரமன் சார் சூரியவம்சம் கூட மிகப்பெரிய ஒரு அளவுக்கு என்னை உயர்த்தியவர் அவர் தான் அதுவும் விக்ரமன் சாரும் ரவிக்குமார் வந்து நீங்கள் இந்த படத்தை நடிக்கிறீங்கன்னா எனக்கு கதையை பற்றி எனக்கு கவலை கிடையாது ஸோ என்னை பற்றி நீங்கள் நடிக்கிறீங்க அண்ட் விஜய் கணேஷ்கா இன்ட்ரோடியூஸ் ஃபிலம் அப்படின்னு சொன்னோன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தரும் கிடையாது அந்த படம் நல்லா வருன்றதுக்காக நடிக்கிறது மட்டும் இல்லை இவர்கள் சிறந்த மனிதர்கள் இவங்க எண்ணங்கள் சிறக்க வேண்டும் இவர்களுடன் இணைந்து என்றுமே வாழ்நாளில் இருந்து கொண்டு இருக்க வேண்டும் நினைப்பவன் நான் அந்த படத்தை உடனே ஒத்துக்கிட்டேன் ஆனால் ஒத்துக்கிட்ட பிறகு இந்த சூரிய சூரியகதிரார்களும் சரிங்க கார்த்திகா சரிங்க சாதாரண மனுஷன் மனுஷங்க ரெண்டு பேரும் டாஸ்க் மாஸ்டர் சொல்லுங்க சொன்னார் கரெக்டாக தான் சொன்னாங்க ஆனால் அவருக்கு வந்து ஒரு சீனை வந்து கொஞ்சம் ஏதாச்சும் சொல்லிட்டா அப்படியா சார் சரி சார் சரி சார் நடிச்சிடலாம் சார் அப்புறம் பார்த்துக்கலாம் சார் திரும்பி சார் அவர் என்ன நினைக்கிறாரோ அதான் எடுப்பார் அவர் அது மாதிரி ரவிக்குமார் சார் அங்கே வந்து ப்ரொடியூசராக வந்தார் ப்ரொடியூசராக வந்து ரெண்டு மூணு தரம் வந்தார் நான் அவர்கிட்ட பணம்லாம் கேட்டிருக்கேன் நினச்சிங்களேன் நிறைய கொடுத்து வச்சுருவேன் ரவிக்குமார் சரி சார் சௌஜி சார் அடுத்த படத்துல சேர்ந்து படம் வாங்கிக்குவேன் நான் எப்போதுமே அந்த படத்தை நடிச்சிட்டு போதே அடுத்த படம் அதுக்கு அடுத்த படம்லாம் வாங்கிடுது அந்த மாதிரி என்னுடைய பழக்கம் அவரோட சார் இந்த விக்ரமன் அண்ட் ரவிக்குமார் வந்து சொல்லும் போது அந்த கதையை கேட்டேன் வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸ்கிரிப்ட் அதில் வந்து கௌதம் வந்து ஒரு இருபது கொலை சாரி சொல்லக்கூடாது கதையை சொல்லுங்கள் அவர் இருபது கொலை இருபத்தோரு குலம் பண்ணுறாரு ஆக்சுவலாக நம்ம சொல்லிருக்கூடாது இருந்தாலும் சொல்லிட்டேன் சூரியன் தப்பா நினச்சிக்க ஓகே அது இன்னும் நீங்கள் வந்துருந்தாலும் தெரிஞ்சது சூர்யாவோடே நல்ல நண்பர் சூரிய கத்திரினேன் ஆனால் ஜிம்மில் ஒன்றா இருந்தாங்கன்னு தெரிஞ்சு ஆனால் ஃபைனல் ஃபைனல் கார்டு இன்ஜுரினால அப்படி இருக்காரு நீங்கள் சொன்னீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னு இருக்கார் இருந்தாலும் நான் அவரை டாஸ்க் மாசு பண்ணி அவரை வந்து நல்ல பாடியாக கொண்டு வந்துடுறேன் ஆறு மாதத்தில் அதை சொல்லியிருந்தேன் சூர்யா கிட்ட ஏன்னா அந்த பாடி வந்து வெயிட் போடப்போட மூர்த்திகள் முட்டிலாம் வலிக்க ஆரம்பிச்சிடும் அந்த தங்கமான மனது உள்ளவர்கள் வெயிட் போட்டனால தங்கமான மனதர்கிட்ட ஹெல்த்து நல்லா வச்சுங்க அது மட்டும் தான் நான் சொல்லுவேன் ஏன்னால் இப்போயும் இந்த இருபத்தஞ்சி வயசில் நான் திடமாக இருக்கேன்னா அது காரணம் வந்து ஒழுங்காக உடற்பயிற்சி செய்து உடலை ஆரோக்கியமாக வைத்துருப்பதால் தான் ஏன்னா இங்கே வந்து மிஷ்கின் பேசும்போது ரொம்ப இருக்கமாக எல்லாம் இருந்த மாதிரி இருந்தீங்க சந்தோஷமான ஒரு நிகழ்வு சந்தோஷமான ஒரு விழா குடும்ப விழா நான் இதுதான் குடும்ப விழா ஏன்னா கனிஷ்கா வந்து ஒவ்வொருத்தரையும் அவர் வந்து பேரை சொல்லும் போது இங்கே தட்டு கை தட்டல் வருது இல்லையா அது இங்கே மட்டும் அது இருபது பேர் வந்து கை தட்டிரிங்க திரையரங்கு போங்க டேக் யூ ஃப்ரெண்ட்ஸ் வித்யூ மூவி ஷூ பிசின்னு இந்த தியேட்டர் உறுதிப்படுத்துவதற்கு உங்களால் தான் முடியும் ரசிகர்கள் தான் முடியும் இஸ் சிவாசார் பேச மாதிரி சொல்கிறாங்க தியேட்டருக்கு போகணும் ஏன்னா அந்த உழைப்புன்றது மிக மிகப்பெரிய பெருசு ஏன்னா இங்கே வந்து கலைஞர்கள் வந்து நடிகர்கள் வந்து சொன்ன படத்தை வாங்கி படம் பணத்தை வாங்கிட்டு போயிடலாம் ஆனால் வெதர் த ப்ராஃபிட் இஸ் பீங் மேட் பை த ப்ரொடியூசர் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பணம் பண்ணுறாங்களா தயாரிப்பாளர் படம் பண்ணுறாங்களா பணம் பண்ணுறாங்களா இதெல்லாம் பார்க்கணும் தட் இஸ் ஆல்சோ யோர் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நிச்சயமாக இந்த குடும்பத்தில் வந்து அவருக்கு நிச்சயமாக இருக்கும் ரெண்டாவது இந்த சௌத்ரி சார் அவர்கள் இங்கே வரலன்னு நான் கேட்டேன் ஜீவாக வந்துட்டாங்க சௌத்ரி சார் வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் கலை உலகிறது மிகப்பெரிய பொக்கிஷம் அதனால் அவர் கூட வந்து பதிமூணு படம் பண்ணியிருக்கேன் நூறு படத்தில் பதிமூணு படம் பண்ணியிருக்கேன் நான் ஆல்மோஸ்ட் டென் ஃபிஃப்ட் தேர்ட்டின் பர்சன்ட் அது ஃபிருங்க அப்படின்னுட்டு ஆனால் நூறாவது படம் என்ன வச்சு பண்ணலான்னு சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன் சரி ரெஜிஸ்டர் பண்ணிடுது அது சூரிய சூரியவம்சம் டூ பண்ணலான்னு பேசிகிட்டு இருந்தோம் அதனால் இன்னும் அது சரியாக வந்து அமையலை அது சூரியவம்சம் டூவாக இருக்கட்டும் த்ரீயாக இருக்கட்டும் ஃபோராக இருக்கட்டும் எனக்கு நூத்தி ஐம்பது வயசு பிறகு கூட நினைப்பேன் ஏன்னா பத்திரிக்கையாளர் ரெடியாக ஆகிட்டான் சரத்குமார் மென்டல் ஆகிட்டேன் நூற்றம்பது வயசு வரைக்கும் வாழ்வான்னு போடுவாங்க அது எதுவும் சந்தோஷம் எனக்கு ஏன்னா ஒருத்த நூற்றி ஐம்பது வயசு வாழ்வேன்னு சொன்னால் சந்தோஷப்படுறது விட்டு வாழ்வாராம் அப்படின்னு கிண்டல் பண்ணுறது அதிகமா இருக்காங்க நியூஸ் எது நாளைக்கு நூற்றம்பது வயசு வாழ்வேன் எப்படி முடியும் அப்படின்னு சொல்றாங்க ரஜினி சார் வந்து பாக்குற பாபாவே வந்து நாலாயிரம் வருஷம் வாங்கிருக்கேன் அதனால உள்ளத்தால் என்று பார்த்தா இன்று புரட்சித் தலைவர் இல்லை மக்கள் தலைவர் இல்லை கூட இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அதுதான் வாழ்க்கை நீ நடந்து செல்ற பாதையை அடுத்தவர் வந்து பின்னாடி பயணிக்கிறாங்கன்னு பார்க்கணும் ஸோ இவர் லிவ் ஃபார் உருவாக்க வேண்டியதான் நம் கடமை அந்த கடமை எல்லாரும் செஞ்சுட்டு இருக்காங்க நீங்க தான் சொல்லிட்டேன் நான் வீட்டை சொன்னேன் உதயகுமாட்ட சொன்னேன் பெரியவர் பெரியவர் எல்லாரையும் சொல்லிட்டு இருக்காங்களா யாரும் சொல்றாங்கன்னு கேட்டேன் நான் இளைஞர்களே அப்படின்னு சொன்னேன் இளமையாக இருப்பவர்கள் உள்ளத்தால் இளமையாக இருப்பவர்கள் தான் வந்து இயக்குனராக இருக்க முடியும் மற்றவர்கள் இயக்குபவராக இருக்க முடியும் ஆனால் என்னை பொறுத்தும் கூட ஆரோக்கியத்தோடு இருப்போம் சுகர் இருந்தால் தான் சித்திரம் இன்றைக்கி வந்து ஆல்கஹால் ட்ரக்ஸ் இதெல்லாம் வந்து தேவையற்ற ஒன்று நினைப்பவன் நான் அதனால் எது எது அளவுக்கு மீறினால் நமர்த்தும் விஷம்ன்ற என்ற ஒரே ஒரு பழமொழி தான் என் தந்தையார் எனக்கு சொல்லிக் கொடுத்தது இது உன்னையோட தான் பாக்யராஜ் சார் வந்து பல பேர் மனசு உடைச்சிட்டார் இன்றைக்கி போயிட்டார் இருந்தால் சொல்லியிருப்பேன் அது மாதிரி சொன்னது வந்து எனக்கு என்னென்னா மூணாவது வந்து தொடர்ந்து முருங்கக்கா போனதாக முருங்கக்காக இருக்கும் கீழே கொண்டாந்தாங்க சாம்பார் வச்சு கொடுத்தாங்க ஆனால் ஒன்றுமே செட் ஆகலை

இதை வந்து மக்கள் தெளிவுபடுத்திருக்கேன் ஏன்னா இது வந்து பெரிய சர்ச்சைக்குரிய டிபேட் ஆகி அப்படின்னு அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மேடர் கொடுத்துருக்காரு அவர் இன்னைக்கு அதனால யாரும் முருங்காய் சாப்பிட்டுருக்கா தொடர்ந்து சாப்பிட்றது நல்லதுதான் உடலுக்கு வந்து நல்ல சக்தியான ஒரு கீரைகள் சாப்பிடுவதோ காய்கறிகளை சாப்பிடுவதோ நல்லது உடனே அது வந்து மாமிசம் சாப்பிடுவான்னு சரத்மான் சொல்லிட்டான்னு சொல்லாதீங்க அது கிடையாது என்ன சொல்லி நான் ஒரு பத்திரிக்கையாளர் அதெல்லாம் சொல்றேன் ஏதாச்சும் ஒன்று சார் அதான் கருத்தாயிரும் ஆனால் நல்ல ஒரு விழா குடும்ப விழா சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்க விழா நிச்சயமாக கணேஷ் அப்போ சொல்லணும் டெடிகேட்டட் காய் இஸ் வெரி டெடிக்கேட்டட் காய் இது வந்து அப்பா வந்து இயக்குனர் ஆங்கில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு நாங்களாம் வந்துட்டோன்றதுக்கு அவர் இங்கே இருக்கிறதுக்காக நான் சொல்லலை சீனும் எவ்ரி டைம் தட் இஸ் தேர் த செட் டெடிக்கேட்டடாக உட்காந்து அந்த சீன் என்ன வந்து என்னெல்லாம் கேட்பாங்க நல்லா பண்ணியிருக்கேன்னா அப்படின்னு கேட்பாரு புளிக்க பிறந்தது பூ ஆகாது அதனால் நிச்சயமாக அந்த டேலண்ட் இருக்குது அந்த டேலண்ட்டை ஒன்லி ஸ்டோலி த டேலண்ட் சொல்லும் சொல்லும்போது அவர் கதை எல்லாரும் சொல்லிட்டாங்க கதையை கேட்கணும் நீங்கள் வந்து மற்றவர்கள் உங்களை பின்னாடி இருந்து இயக்குபவர்கள் தயாரிப்பவர்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டிங்க வந்து நீங்கள் கதையை செலக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நடிக்கணும் ப்ளஸ் அவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும் என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரொடியூசர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தியேட்டராக உறுப்பினர்கள்லாம் சிறப்பாக இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும் அதனால் நம்ம சம்பளத்தை வந்து முதல் படத்தை நடித்தோடனே ரூபாய்க்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு நடிச்சிட்டு ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா நான் வந்து ரெண்டு கோடி சம்பளம் கேட்குறேன் இஸ் நாட் ரைட் கொடுக்குறவங்களும் அது கொடுக்காமல் இருக்கிறது நல்லது நான் அதை சொல்லுவேன் பிகாஸ் தட் இஸ் நாட் அது வந்து அளவுகோல் கிடையாது தட் இஸ் நாட் தி என்ன சொல்றது அதுதான் வந்து இலக்குன்னு சொல்ல முடியாது அந்த படம் எதுக்காக ஓடிச்சுன்னு பார்க்கணும் சரத்குமார் வந்து நாட்டாமல் ஹிட் ஆயிடுச்சு சமுதிரம் ஹிட்டாச்சு சூரியன் வந்து ஹிட்டாச்சுன்னா சரத்பார்க்கு அங்கே மட்டுமே ஹிட் ஆச்சுன்னு இட் இஸ் பிஹைண்ட் அவர் இயக்குனர் அவர் கதை அது வந்து இந்த வே இட் வாஸ் நரேட்டன் கேமராமேன் எவ்ரிபடி ஸ்டீம் ஒர்க் அது ஆனால் நம்ம வந்து பேலன்ஸ்டாக எல்லோரும் இந்த கலை உலகம் சிறப்பாக பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் வந்து சிங்கிங்கில் எதை எப்படி பண்ணணுன்றது ஒரு குழு அமைச்சு எவ்ரி திங் எவ்ரிபடி ஷுட் மேக் மணி அதுதான பிரதான் எக்கனாமிக்லி க்ரோத் இந்த எக்கனாமிக் க்ரோத் எப்போ வரும்னா நாம் சிந்தித்து பட்ஜெட் பண்ணி அதுக்குள்ளே கொள்ள படம்னா தான் திரையரங்களுக்கு மக்களும் வருவார்கள் அதை பார்க்கணும் சத்யா ஹேட்ஸ் ஆஃப்டியூ சத்யா போயிட்டாரா ஆ மேலே பாட் வந்தாங்க கீழே வந்து மேலே பற்றி ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு ஆனால் சத்யாவோட மியூசிக் பற்றி சொல்லணும்னு தேவை கிடையாது இதுக்கு வந்து ஒன் ஆஃப் டாப் மோஸ்ட் மியூசிக் டைரக்டர்ஸ் ஃபியூச்சர் இயர்ஸ் டு காம் அண்ட் விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் நான் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு மீட்டிங் போகிறனால நான் வந்து உங்களை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய காலம் வந்திருக்கு இப்போ இந்த நேரத்தில் தேங்க்யூ ரவிக்குமார் விக்ரமன் இந்த என்டையர் டீம் ஹூ ஹேவிங் தாட் ஆஃப் மீ சரத் சார் போய் கேட்கலான்னு நினச்சதே எனக்கு பெரிய பெருமை தான் ஏன்னா அவள் நம்பிக்கை மேலே வச்சிருக்க நம்பிக்கை அந்த நம்பிக்கை இந்த திரைப்படத்திற்கு வீண் போகாது இட் வில் பி ஒன் அம் ஆங் த ஹிட்லெஸ் அண்ட் இட் வில் பி அ ஹிட் நல்லபடி அந்த திரைப்படத்தில் வந்து நேரடியாக பேசி என்று நீங்கள் பார்க்கவில்லை கேட்டுக்கொண்டு அடிக்கடி ரவிக்குமாருக்கும் எனக்கும் சண்டை வரதை பற்றி டிபேட் நடக்கும் அதுக்கு ரவிக்குமார் ஒரு தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொண்டு என்னை வந்து வாழ்த்தி பேசிய அனைவருக்கும் என்னை பற்றி வாசார் சொன்னாங்க சிவா சொன்னாங்க ஜெயம் ரவி சொன்னாங்க ஸோ அனைவருக்கும் என் நன்றிய சொல்லி அனைவருக்கும் பிறருக்கு உதவியாக இருந்து உபத்திரவம் இல்லாமல் உதவியாக இருப்பது தான் மனித வாழ்க்கை நம்ம இருக்கின்ற சில காலத்தில் நல்லது செய்து விடைபெறுவோம் ஜாதி மத ஒளிபெய்த ஒளிபயதமற்ற ஒரு சிறந்த சமுதாயத்தோட பாடம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் நன்றி நூத்தி ஐம்பது வருஷம் வாழ போற சரத்குமார் சாரோட நானும் கடைசி வரைக்கும் நின்று போராடணும் சண்டை போடணும் நட்பா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் இப்போது அந்த அந்த மியூசிக் டைரக்டர்லேருந்து நம்ம ஆர்ட் டைரக்டர்லேருந்து மேக்கப் அண்ட் கோதண்டம்லேருந்து காஸ்ட்யூமர் மூர்த்திகளேருந்து எல்லாரையுமே பேச வைக்கிறோம் தான் ஆசை டைரக்டரே பேச வேணாம்னு சொன்னது காரணம் டைம் லிமிட் தான்